السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய வரலாறு ஒரு ஆய்வு என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தி கொண்டு வரக்கூடிய நாம் சையதுனா அமீர் மோமினின் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றி பேசிக்கொண்டு வந்தோம். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் துருக்கி பகுதியிலே யுத்தம் நடந்தது. அந்த பகுதிக்கு யுத்த தளபதியாக சையதுனா அப்துர் ரஹ்மான் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அப்படி அனுப்பப்படும் பொழுது அந்த பகுதியிலே இருந்த அர்மீனியாவினுடைய அரசர், அந்த அரசனுடைய பழக்கம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. அவரோடு ஒரு நல்லுறவும் நல்லிணக்கமும் செய்து கொண்டார்கள் முஸ்லிம்கள். அதற்கு பிறகு அவர் அந்த துருக்கியினுடைய பகுதிகளை பற்றி சொல்லிக் கொண்டு வரும்பொழுது சத்து என்று சொல்லக்கூடிய சத்து துல்கர்னைன், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் அடைக்கப்பட்ட இரண்டு மலைகளுக்கு இடையிலான பகுதியை சத்து துல்கர்னைன் என்று சொல்வது, அது குறித்த பல விவரங்களை அவர் சொன்னார். இதையெல்லாம் கடந்த உரைகளிலே நாம் பார்த்தோம். அந்த பகுதியை பார்த்து வந்தவரையும் அறிமுகப்படுத்தினார் அப்துர் ரஹ்மான் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் என்பதையெல்லாம் நாம் சுட்டிக்காட்டினோம். இப்போது நாம் அந்த ஒரு சிறிய ஒரு விவரத்தை, ஒரு ஆய்வை அறிஞர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்தும் அவர்களினுடைய ஆற்றல் குறித்தும் குர்ஆன் பல விஷயங்களை குறிப்பிடுகிறது. அது சம்பந்தமான விரிவுரைகளை ஏடுகளில் நாம் பார்க்க முடிகிறது. அத்தகைய ஒரு அற்புதமான தகவல்கள் என்பதால் அந்த பகுதிக்குத்தான் முஸ்லிம்கள் இந்த உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலே செல்ல இருக்கிறார்கள் என்பதின் காரணத்தினாலும் நாம் அது குறித்த சில தகவல்களை இங்கே நாம் முன்வைப்பதை விரும்புகிறோம். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இரண்டு மலைகளுக்கும் இடையிலே, ஏன்னா அது பின்னால் அந்த தகவல்களை நாம் சொல்ல இருக்கிறோம், ரெண்டு மலைகளுக்கு இடையே யஜூஜ் மாஜூஜ் என்ற ஒரு கூட்டத்தார் வந்து ஊருக்குள்ளே வந்து அழிச்சாட்டியம் செய்கிறார்கள், அட்டகாசம் செய்கிறார்கள் என்று ஊர் மக்கள் புகார் செய்த பொழுது துல்கர்னைன் அவர்களிடத்திலே அவர்கள் இரண்டு மலைகளுக்கு இடையிலேயும் அடைப்பை ஏற்படுத்தினார்கள். அந்த அடைப்பு எப்படி இருந்தது, எப்படி ஏற்படுத்தப்பட்டது என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. அதனுடைய விரிவாக்கத்தை நாம் பின்னால் பார்க்க இருக்கிறோம். இதையெல்லாம் செய்து முடித்ததற்கு பிறகு செய்தனா துல்கர்னைன் அவர்கள் பைத்துல் முகத்தஸ் அளவில் அவர்கள் திரும்பிட்டாங்க. பைத்துல் முகத்தஸுக்கு திருப்பி வந்து அங்கே மாத்தபிகி, அங்கே தான் அவர்கள் இறந்தார்கள் என்பது வரலாறு. இன்னமா சும்மிய பி துல்கர்னைன் அவர்கள் குறித்த வரலாறை நம்ம இனி பேச இருக்கிறோம். ஆனால் அவர்கள் வந்து இந்த கடைசியாக அவர்கள் ஆற்றிய அந்த பணி என்னவென்றால், இந்த இரண்டு மலைகளுக்கு இடையிலேயும் இருந்த அந்த நுழைவாயில் மாதிரி இருந்த அந்த பகுதியை, ஓபன் பகுதியை அவர்கள் மொத்தமாக அடைத்தார்கள், யஜூஜ் மாஜூஜ்கள் வராமல் இருப்பதற்கு. ஆக அதற்கு பிறகு அவர்கள் வரவில்லை. இந்த பகுதி துருக்கி பகுதியில் தான் இருக்கிறது. அந்த பகுதியில் தான் இப்போது இஸ்லாமிய படைகள் முகாமிட இருக்கிறது, அந்த பகுதிக்கு செல்ல இருக்கிறது. இவர்களுக்கு அசல் பெயர் இஸ்கந்தர் என்று இருந்த பொழுதிலும் துல்கர்னைன் என்று ஏன் ஒரு பெயர் வந்தது, ஏன் இவர்களுக்கு துல்கர்னைன் என்று பெயர் வந்தது என்பது குறித்து பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. இந்த எல்லாமுமாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒன்றாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் சிலதும் இருக்கலாம், அல்லது எல்லா காரணங்களும் கூட அவர்களுக்கு பொருந்தி வந்திருக்கலாம். எப்படியும் அவர்களுக்கு துல்கர்னைன் என்று பெயர் வந்ததற்கான காரணம், பொதுவாக கர்ணு என்று சொன்னால் கொம்பு என்று சொல்வது, கர்ணைன் என்று சொன்னால் இரண்டு கொம்புகள், இரண்டு கொம்புகளை உடையவர் என்று அதற்கு பொருள். லிஅன்னஹு பலக கர்ணை ஷம்ஸ், சூரியனுடைய இரண்டு கொம்புகளையும் அவர்கள் அடைந்து கொண்டவர் என்ற ஒரு ஆயத்தினுடைய அடிப்படையிலே இவர்களுக்கு துல்கர்னைன் என்று வந்திருக்கலாம் என்ற கருத்து சொல்கிறார்கள். சூரியனுடைய இரண்டு கொம்புகள் என்று சொன்னால் கிழக்கே உதிக்கிறது, மேற்கே அடைகிறது. ஆக இவர்கள் கிழக்கும் மேற்கும் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், சென்றிருக்கிறார்கள். மனிதர்கள் செல்ல முடியாத பகுதிகளுக்கெல்லாம் இவர்கள் சென்றிருக்கிறார்கள். எனவே சூரியன் உதயமாகக்கூடிய பகுதிக்கும் சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய பகுதிக்கும் இவர்கள் சென்று வந்ததின் காரணத்தினால் துல்கர்னைன் என்று அவர்களுக்கு பெயர் வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லும் பொழுது, நீங்கள் சூரியன் உதயமாகும் பொழுது நீங்கள் தொழ வேண்டாம், ஏனெனில் அது ஷைத்தானினுடைய கொம்பின் மீது உதயமாகிறது என்று குறிப்பிடுகிறார்கள். ஆக ஏதோ ஒரு கொம்பு இருக்கிற மாதிரி ஒரு சூழல்.
ஆக அது என்ன சொல்லப்படுகிறது என்றால், இந்த இடத்திலே துல்கர்னைன் இரண்டு சூரியனுடைய கொம்பையும் அவர்கள் அடைந்து கொண்டார்கள் என்றால் அந்த பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் அவர்கள் என்ன செய்தார்கள், பூமியினுடைய எல்லை வரை அவர்கள் சென்றார்கள் என்று இதனுடைய கருத்து என்று அறிஞர்கள் சொல்வார்கள். ஐ ஜானிபைஹா மஷ்ரிகிஹா வ மக்ரிபிஹா, இந்த சூரியன் உதயமாக கூடிய பகுதி, சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய பகுதி என இரண்டு பகுதிகளுக்கும் அவர்கள் சென்று வந்ததைத்தான் துல்கர்னைன் இரண்டு கொம்புகளை உடையவர் என்று அவர்களுக்கு பெயர் சூட்டப்பட்டதாக ஒரு கருத்து இருக்கிறது. கசசுல் அம்பியா என்ற கிரந்தத்திலே ஒரு தகவலை பார்க்க முடிகிறது. அவர்கள் ஒரு மனாம், ஒரு கனவு ஒன்று கண்டார்கள். அன்னஹு தனா மின ஷம்சி ஹத்தா அகத பி கர்னைஹா ஃபி ஷர்கிஹா வ கர்பிஹா ஃபலம்மா கஸ்ஸ ருயாஹு அலா கௌமிஹி சம்மூஹு பிஹி. அந்த கனவு எப்படி இருந்தது என்று சொன்னால், சூரியனை நெருங்கி அதனுடைய இரண்டு கொம்புகளையும் அவர்கள் பிடிப்பது போன்று, அதற்கு கொம்பு இருப்பது போன்றும் அதனுடைய இரண்டு கொம்புகளையும் அவர்கள் பிடிப்பது போன்றும் ஒரு கனவு. கனவிலே எதுவும் காணலாம் தானே. அப்படிப்பட்ட ஒரு கனவை கண்டு அதை மக்களிடத்தில் அவர்கள் சொன்னார்கள், நான் இப்படி ஒரு கனவு கண்டேன் என்று சொன்ன பொழுது அவர்கள் துல்கர்னைன் இரண்டு கொம்பை உடையவர் என்று பெயரை வைத்தார்கள். மக்கள் தான் அப்படி பெயரை சூட்டிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு சூரியனுடைய இரண்டு கொம்புகளையும் பிடித்ததாக ஒரு கனவு காணுகிறார்களே, அந்த கனவினுடைய அடிப்படையில் இந்த கனவை மக்களிடத்திலே சொன்ன பொழுது அவங்க என்ன செய்தார்கள், இரண்டு கொம்பை உடையவர் துல்கர்னைன் என்ற ஒரு பெயரை அவர்களுக்கு சொன்னார்கள். இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய அவாயில் என்ற கிரந்தத்திலே குறிப்பிடும் பொழுது, அவ்வலு மன் லைஸல் அமாமத்து துல்கர்னைன் வதாலிக அன்னஹு தரஹ லஹு ஃபீ ரஅசிஹி கர்னானி கல்லில்ஃபைனி யதஹர்ரகான் ஃபலபிஸஹா மின் அஜ்லி தாலிக. அதாவது துல்கர்னைன் அவர்களினுடைய தலையிலே இந்த குழம்பு மாதிரி, ஆடு மாடு ஒட்டகங்களுக்கு அந்த காலில் கீழே குழம்பு இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு குழம்பு போன்று இரண்டு குழம்புகள் தலையிலே முளைத்தன. அது கொம்பு மாதிரி இருந்தது, அதில் அசைவும் இருந்தது, அது அசையவும் செய்யும். அசைவது போன்று இரண்டு கொம்புகள் என்ன செய்கின்றன, இரண்டு குழம்புகள் அவர்களுடைய தலையில் முளைத்தது. அதன் காரணத்தினால் அதை மறைப்பதற்காக அவர்கள் என்ன செய்தார்கள், தலைப்பாகை கட்டினார்கள். முதல் முதலாவதாக தலைப்பாய் கட்டியவர்கள் அவர்கள் தான் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. அவ்வளவு மன் லபிசல் அமாமா, தலைப்பாகை முதலாவது கட்டியது என்பது துல்கர்னைன் அவர்கள் தான். இந்த துல்கர்னைன் அவர்களுடைய தலையிலே இது போன்ற அந்த மிருகங்களினுடைய குழம்பு போன்று இரண்டு கொம்புகள் அவர்களுக்கு முளைத்தது. குழம்புகள் போன்று இருக்கிறது, ஆனால் தலையில இருந்தனால கொம்பு தானே சொல்றது. அந்த மாதிரி கொம்பு அவர்கள் முளைத்ததின் காரணத்தினால் அதை மறைப்பதற்காக அவர்கள் என்ன செய்தார்கள், தலப்பா கட்டினாங்க. அதுல அசைவும் இருந்தது, அந்த கொம்பு இப்படி ஆடவும் செய்யும்.
அதை மறைப்பதற்காக அவர்கள் இதை செய்தார்கள். ஒரு நாள் அவர்கள் குளியல் அறைக்கு சென்றார்கள். அந்த குளியல் அறை என்று சொன்னால் ஒரு ஒட்டுமொத்தமாக பல பேர் குடிக்கிற அறையாக தான் இருக்கும். பொது ஹம்மாம் என்று சொல்வார்கள். குளியல் அறை என்று தண்ணி எடுத்து வச்சிருப்பாங்க, அதுக்குன்னு காசு வசூலிப்பாங்க. பல பேர் நின்று தண்ணியில் தொட்டிமா இருக்கும், தண்ணி அள்ளி குளிப்பாங்க. ஒரு நாள் அப்படி போகும் பொழுது இவர்களோடு வேறு யாரும் இல்லை, இவருடைய காத்திபு பணியாளர் எழுத்தாளரும் என்ன செய்தார், ஒன்றாக போனார். அந்த சமயத்தில் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தலைப்பாயை கலத்தினாங்க. கலத்தின உடனே தலையில் இருக்கக்கூடிய அந்த கொம்பை அவர் பார்த்துட்டார். அந்த காத்திபு என்ன செய்தார், பார்த்தார். அப்படி பார்த்த போது காலலி காத்திபிஹி ஹாதா அம்ருன் லம் யத்தலி அலைக கைருக் ஃபஇன் சமிஅத பிஹி மின் அஹதின் கத்தல்துக். இந்த பாரு காத்திபு என்னுடைய தலையில இருக்கிற பார்த்துட்டான். ஏன்னா நான் இது வரைக்கும் யார்ட்டையும் காட்டவும் இல்லை, நான் சொல்லவும் இல்லை, அதுக்காக வேண்டிய தலப்பா கட்டிக்கிட்டு இருந்தேன். இப்ப நீ இருக்கிறதையும் மறந்து அதை மறந்து நான் வளமையா கலத்துற மாதிரி தலப்பா கலத்திட்டேன், என்னை அறியாமையே அதை கலட்ட வேண்டியது வந்தது, நீ பார்த்து விட்டாய். சரி, பார்த்தது பார்த்ததாக இருக்கட்டும், யாரிடமும் இதை நீ சொல்லாதே. இது அல்லாஹ் என்னுடைய தலையில இப்படி ஏற்படுத்தி இருக்கிறான், ஆகவே அவன் ஏற்படுத்திய விதி அது. ஆகவே இந்த செய்தி நீ யாரிடமும் சொல்லக்கூடாது. இது உன்னை தவிர வேறு யாருக்கும் தெரியவும் செய்யாது. யாராவது சொல்ல நான் கேள்விப்பட்டால் அது நீ சொல்லிதான் அது வெளியே வந்திருக்கணும். ஏன்னா இது யாரையும் பார்க்கல, என்னுடைய தலையில் இருக்கக்கூடிய இந்த கொம்பை யாரும் பார்க்கவில்லை. யாராவது வெளியில இது சம்பந்தமாக பேசுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் நீதான். அப்படி நான் கேள்விப்பட்டேன், நீ உன்னை அன்றி வேறு யாராவது இந்த தகவலை பேசுவதாக நான் கேள்விப்பட்டால் கத்தல்துக்கு நான் உன்னை கொன்று விடுவேன் என்று சொல்லிட்டான். எனவே இந்த ரகசியத்தினை வெளியில விடக்கூடாது. இவருக்கு இந்த காத்திபுக்கு பட பட படன்னு வந்தது. பாத்ரூமை விட்டு வெளியில வந்தார், ஹம்மாமை விட்டு வெளியில வந்தாரு. குளியல் அருந்து வெளியில வந்ததற்கு பிறகு சொல்லாம இருக்க முடியல. இது முக்கியமான ஒரு விஷயம் ஆயிடுச்சே. இந்த தலப்பாக யாரும் கட்டையில ஒரு தலப்பா கட்டிருக்கிறாரு, ஏன் தலப்பா கட்டினாங்க, துணி தலையில கட்டிக்கிறாரு, என்னன்னு பேச்சுக்கள் ஏற்கனவே இருக்கு. அதுக்கான காரணம் என்ன என்பதை இவர் சொல்லணும் போல இருக்குது, சொன்னாலும் உயிர் போயிடும். இந்த மாதிரி ஒரு நிலையை தகையலாவி சொல்லாமலும் இருக்க முடியாது, சொன்னாலும் தலை போகும், சொல்லாவிட்டாலும் தலை வெடிக்கும் போல் இருந்தது இந்த காத்திப்புக்கு. இந்த சில ரகசியங்கள் அப்படித்தானே, யார்ட்டையாவது சொல்லணும் போல இருக்கும். ரகசியங்கள் தான் பலரிடத்திலே சொல்ல வேண்டும் போல உணர்வை தூண்டும். ஆகவே அது போன்ற ஒரு உணர்வு இவருக்கு இருந்தது, எப்படியாவது யாரிடமா சொல்ல வேண்டும் என்று. ஆனால் சொன்னால் தன்னுடைய தலை தனக்கு மிஞ்சாது என்பதை விளங்கிக் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு மூத்தான மையத்தினுடைய சூரத்தில் தான் அவர் வெளியே வந்தார். வெளியே வந்து அவர் ஒரு பாலைவன பகுதிக்கு அவர் போயிட்டார். இங்க இருந்தா யார்கிட்டயாவது நம்ம சொல்லிடுவோமோ, சொல்லாம நம்ம இருக்க முடியாது, நம்முடைய நாவு சும்மா இருக்காது, வாய் சும்மா இருக்காது, சொல்லிவிடுமோ என்று பயந்து ஃபாத்த சஹரா பாலைவன பகுதிக்கு வந்து பில்லார்து, அப்படியே கீழே படுத்துட்டார். படுத்து வாயை கீழே வைத்துக் கொண்டு சொன்னார், சும்மா நாதா, இப்ப யாரும் இல்லை. ஆனா அவருக்கு சொல்லிடணும் போல இருக்கு, வாயால அது சொல்லிடணும் போல இருக்குது. சொன்னா யாருடைய நம்முடைய தலையை கொய்து விடுவார்கள். ஆக முதல்ல நம்ம வயிற்றுல வாயில இருந்து வெளியே கக்கிடணும், யாரும் இல்லாத இடத்துல போய் கக்கிடுவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து அந்த பாலைவனத்திலே தன்னுடைய வாயை வைத்துக் கொண்டு, பூமியிலே வாயை வைத்துக் கொண்டு, அலா இன்னலில் மல்கி கர்ணையின், அலா இன்னலில் மலிக்கி கர்ணையின், அலா இன்னலில் மல்கி கர்ணையின், அறிந்து கொள்ளுங்கள் நம்முடைய அரசருக்கு என்ன இருக்குது, தலையில ரெண்டு கொம்பு இருக்கு. ஃபம்பத்தல்லாஹு, அல்லாஹ் தஆலா அப்படி என்ன செய்ய ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படின்னு என்ன செஞ்சிட்டாரு, அவர் சொல்லிட்டார். இப்படி சொன்னதற்கு பிறகு இந்த சொல்லிலிருந்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்ன செஞ்சான், ஃபம்பத்தல்லாஹு மின் கலிமத்திஹி கஸ்பத்தைனி, அல்லாஹ் தஆலா இரண்டு மரங்களை வளர்த்தான், அதாவது மூங்கில் மரங்கள். அந்த சொல் நம்முடைய அரசருக்கு இரண்டு கொம்பு இருக்கிறது என்று அவர் சொன்னார் இல்லையா, அந்த சொல்லின் மூலமாக அந்த சொல்லிலிருந்து அந்த வார்த்தையிலிருந்து இரண்டு கசுபுகளை, இரண்டு மூங்கில்களை அல்லாஹு தஆலா உற்பத்தி செய்தான். அந்த இரண்டு மூங்கில்களும் அங்கே இருந்தது. அது தன்னந்தனியாக அந்த பகுதியிலே, பாலைவன பகுதியிலே இரண்டு மூங்கில்கள் இருந்தது. அந்த மூங்கில்கள் ஓங்கி வளர்ந்து நின்றன. فَمَرَّ بِهِمَا رَاعٍ فَقَطَعَهُمَا وَاتَّخَذَهُمَا مِزْمَارًا فَكَانَ إِذَا زَمَّرَ خَرَجَ مِنَ الْقَصْبَتَيْنِ أَلَا إِنَّ لِلْمَلِكِ قَرْنَيْنِ. அந்த பகுதியை போகக்கூடிய ஆடு மாடு மேய்க்கக்கூடியவர்கள், ஒட்டகத்தை மேய்க்கக்கூடிய இந்த மேய்ப்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் அந்த பகுதிகளுக்கு போகும் பொழுது இங்க ரெண்டு அழகான ரெண்டு மூங்கில் இருக்கே அப்படின்னு நினைச்சாங்க. அந்த மூங்கிலிருந்து சில பகுதியில வெட்டி எடுத்தாங்க. வெட்ட வெட்ட அதை வளர்ந்துகிட்டு இருந்த வேற விஷயம். அப்படி வெட்டி அவர்கள் என்ன செய்தாங்க, அதிலிருந்து புல்லாங்குழல் தயாரித்தார்கள். புல்லாங்குழல் தயாரித்து முதல்ல ஊத ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல சப்தம்லாம் வரணும். அவர்கள் வாயை வைத்து ஊதி அது சப்தம் வருகிறதா என்று பார்த்ததும் அதிலிருந்து ஒரு பேச்சு வந்தது. என்ன அலா இன்னலில் மலிக்கு கர்ணைன், அறிந்து கொள்ளுங்கள் அரசருக்கு தலையில ரெண்டு கொம்பு இருக்கிறது என்று அந்த புல்லாங்குழல் சப்தமிட ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டெல்லாம் வாசிக்கிறது. முதல்ல ஊத ஆரம்பிச்ச உடனே இந்த ரகசியம் வெளியில வந்துருது. ஃபந்தஷர தாலிக ஃபில் மதீனா, ஊர் முழுவதும் இந்த செய்தி பரவிச்சு. அட என்னப்பா இப்படி இருக்காமப்பா, அரசனுடைய தலையில ரெண்டு கொம்பு இருக்கான், புல்லாங்குழல்கள் பேசுது, அந்த மூங்கில்கள் சொல்லுது என்று சொன்ன பொழுது கடைசியில் ஊர் முழுக்க இது தெரிந்து போய்விட்டது. அருமையான பெருமக்களே, சையதுனா துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா அம்ருன் அராதல்லாஹு அன் யுப்தியஹு. இது என்ன செய்யும், நம்ம எவ்வளவுதான் மறைக்குன்னு நினைச்சாலும் அல்லாஹ் தஆலா அதை வெளிப்படுத்தணும்னு நாடிட்டான். அவன் வெளிப்படுத்தி நாடியதனால் இது என்ன செஞ்சிருச்சு, செய்தி வெளியே வந்து விட்டது என்று அவர்கள் என்ன செய்தார்கள், குறிப்பிட்டார்கள். ஆக துல்கர்னைன் இரண்டு கொம்புகளை உடையவர் என்று சையதுனா இஸ்கந்தர் அவர்களுக்கு இப்படி பெயர் வருவதற்கான காரணங்கள் என்ன என்பதை நாம் பார்த்தோம். இன்னும் சில காரணங்கள் இருக்கிறது, அதை சிறிய ஒரு இடைவேளைக்கு பிறகு நாம் பார்க்கலாம். சங்கைக்குரியவர்களே, உலகத்தையே ஆண்ட மாபெரும் 4 அரசர்களில் ஒருவர் தான் சையதுனா இஸ்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு சாலிஹான மனிதராக இருந்தவர்கள். இவர்களுடைய பெயர் இஸ்கந்தர் என்று இருந்த பொழுதிலும் கூட துல்கர்னைன், இரண்டு கொம்புகளை உடையவர் என்று ஏன் பெயர் வந்தது என்பது குறித்த தகவல்களை நாம் பேசிக் கொண்டு வருகிறோம். அதில் இன்னொரு தகவல் இருக்கிறது. இன்னமா சும்மிய துல்கர்னைன் லிஅன்ன சஃபஹத்தை ரசி கானத்தா மின் நுஹாஸ். அவர்களினுடைய தலையினுடைய இந்த இரண்டு பக்கமும், இந்த ரெண்டு பக்கம் இருக்குல்ல, இந்த இரண்டு பக்கமும் தாமிரம் போன்று இருக்கும். தாமிரம் போன்று இருக்கிறதுனால அவங்களுக்கு இரண்டு கொம்புகளை உடையவர் என்று மக்கள் பெயர் வச்சுட்டாங்க. அதனால் அவர்களுக்கு அப்படி ஒரு பெயர் வந்தது. தலை சாதாரணமா இருக்குது, ஆனால் அந்த பார்க்கறதுக்கு தாமிரம் எப்படி பளபளப்பாக இருக்குமோ அதுபோல் இந்த இரண்டு பகுதிகளும் அவர்களுக்கு பளபளப்பாக இருந்தது. எனவே அவர்களுக்கு இந்த மாதிரி துல்கர்னைன் என்று பெயர் வந்தது என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு. அஹ்லுல் கிதாபுகளாக இருக்கக்கூடிய வேதம் கொடுக்கப்பட்ட அந்த பனு இஸ்ரவேலர்களும் குறிப்பிடும் பொழுது அன்னஹு மலக்கர் ரூம வல் ஃபாரிஸ், ரோம நாட்டையும் பாரசீகத்தையும் என்ற இரண்டு முக்கியமான நாடுகளையும் இவர் அடக்கி ஆண்டதன் காரணத்தினால், அவருடைய கைக்கு உட்படுத்ததின் காரணத்தினால், ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளுமே எல்லா காலத்திலும் வலிமையான நாடு என்று பெயர் பெற்று இருந்த நாடு. அப்படி வலிமை பெற்ற பெயர் பெற்றிருந்த இந்த ரெண்டு நாடுகளையும் அவர் தன்னுடைய கைக்கு கீழே கொண்டு வந்ததால் துல்கர்னைன், ரெண்டு கொம்புகளை உடையவர். பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஆளை பத்தி நாம சொல்லும் பொழுது என்ன அவருக்கு கொம்பா முளைச்சிருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்ப கொம்பு முளைச்சிருந்தா பெரிய ஆள்னு அர்த்தம். கொம்பு முளைத்திருந்தால் ஒரு பெரிய ஆள். என்ன அவர்கிட்ட போய் பேச முடியாதோ, அவரால் அவரை எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாதோ, அவருக்கு என்ன கொம்பா முளைத்திருக்கிறது என்று கேட்போம். அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது? கொம்பு முளைத்திருந்தால் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது, கொம்பு முளைத்திருந்தால் அவரிடம் போய் பேச முடியாது, கொம்பு முளைத்திருந்தால் அவரிடம் போய் காசை வாங்க முடியாது என்று பொருள். ஆக அந்த கொம்பு முளைத்தவர்கள் என்பது வலிமையானவர்களை சுட்டிக்காட்டக்கூடிய ஒன்று. அந்த வகையில அன்றைய காலத்தில் மிக வலிமை மிக்கவர்களாக திகழ்ந்தவர்கள் தான் ரோமும் பாரிசும் பாரசீகமும். எனவே இந்த இரண்டு நாட்டையும் அவர் அடக்கியதன் காரணத்தினால் கொம்பை அடக்கியவர், இரண்டு கொம்புகளை உடையவர் என்று அவர்களுக்கு ரெண்டையும் அடக்கி தன்னுடைய கைக்கு கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, அதனால துல்கர்னைன் இரண்டு கொம்புகளை உடையவர் என்று பெயர் வந்தது என்று குறிப்பிடுவார்கள். சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே இதை பற்றி கேட்கப்பட்டது. அவர்களிடத்திலே இதை பற்றி கேட்கப்பட்டது. இப்படி துல்கர்னைன் என்ற ஒரு பெயர் இருக்குதே, உங்களுக்கு இஸ்கந்தர் தானே, துல்கர்னைன் தானே பெயர் பிரபல்யமாக இருக்கிறது, ஏன் துல்கர்னைன் என்று பெயர் வந்தது என்று சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, கான அப்தன் நாசிஹன் லில்லாஹி ஃபனாசஹு. அவர் உண்மையான ஒரு நல்லடியாராக இருந்தாங்க. அவங்க பேர் இஸ்கந்தர் தான். துல்கர்னைன் பெயர் வந்ததுக்கு காரணம் என்னவென்றால், ஆரம்பத்தில் ரொம்ப நல்ல சாலிஹான ஒரு மனிதனாக இருந்தாங்க. மக்களை அல்லாஹ்வின் பால் அழைத்தார்கள், நேர்வழியின் பால் அழைத்தார்கள். தஆ கௌமஹு இலல்லாஹ் ஃபலரபுஹு அலா கர்னிஹி ஃபமாத்த.
பொதுவாக தலையினுடைய உச்சி பகுதியும் கர்ணு என்று சொல்றது. கர்ணு என்பதற்கு பல அர்த்தங்கள் இருக்கு. ஆக நூற்றாண்டுக்கும் கர்ணு என்று சொல்வது உண்டு. ஆக அந்த வகையில இந்த தலையினுடைய உச்சி பகுதி, இவர்கள் மக்களை நேர்வழியின் பால் அழைத்தார்கள், அல்லாஹ்வின் பால் அழைத்தார்கள். நீங்கள் சொர்க்கத்தின் பால் வாருங்கள், நரகத்தை விட்டும் நீங்கள் வெளியேறி விடுங்கள், பாதுகாப்பு பெறுங்கள், அப்படி பெறுவதற்கு அல்லாஹ்வை நீங்கள் நம்ப வேண்டும் என்றெல்லாம் அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் செய்தார்கள். யாரு? துல்கர்னைன் அவர்கள் செய்த பொழுது மக்கள் அவருடைய நடுமண்டையிலே அடித்து அவர்களை மௌத்தாக்கிட்டாங்க. அவர்களுடைய தலையினுடைய நடுப்பகுதியில் அந்த கர்ணிலே அடித்து அவர்களை மரணிக்க செய்து விட்டார். அப்போ அவங்க மௌத்தாயிட்டாங்க. ஃபஹயாஹுல்லாஹ், அல்லாஹ் மீண்டும் அவர்களை உயிர்ப்பித்தான். மீண்டும் அவர்களை என்ன செய்தான்? அல்லாஹ் உயிர்ப்பித்தான். ஃபதஆ கௌம, அவர்கள் மீண்டும் அந்த பணியை செய்தார்கள். மக்களை நேர்வழியின்பால் அழைத்து செல்லக்கூடிய விஷயத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள்? முழுமையாக ஈடுபட்டாங்க. மக்கள் நம்மளை இப்படி அடிச்சுட்டாங்களே, ஏற்கனவே நம்முடைய உயிரை போக்கி விட்டார்களே, அந்த பணியை நாம் செய்யக்கூடாது என்று அவர்கள் ஒதுங்கி இருக்கவில்லை. மாறாக அந்த பணியை மீண்டும் செய்தார்கள். அவர்கள் மக்களிடத்திலே போய் சொன்னார்கள், வாருங்கள், சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது ஃபதரபூஹு அலா கர்னிஹி, மீண்டும் அவருடைய உச்சந்தலையிலே அவர்கள் அடித்தார்கள். ஃபமாத்த, மௌத்தாயிட்டாங்க. ஆக இரண்டு தடவை அவர்களுடைய கர்ணிலே அவர்கள் அடிக்கப்பட்டதின் காரணத்தினால் துல்கர்னைன் என்று அவர்களுக்கு பெயர் வந்தது. இரண்டு கர்ணை உடையவர், இரண்டு உச்சந்தலை உடையவர் அல்லது இரண்டு கொம்பை உடையவர் என்று பெயர் வந்தது என்று சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இப்படி பல காரணங்கள் இந்த துல்கர்னைன் என்று வந்ததற்கான வரலாறை குறிப்பிட்டு காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, இந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அல்லாமல் இன்னொரு துல்கர்னைன் இருந்தார். அது துல்கர்னைன் சாணி என்று ஒருத்தர் இருந்தார். அவர் அம்மா துல்கர்னைன் சாணி ஓஹோ இஸ்கந்தர் ரூமி, அவருடைய பேரு இஸ்கந்தர் தான் இருந்திருக்குது. அந்த ரோம நாட்டை சார்ந்தவர் தான் அவர். அல்லதி யுவர்ரிஹு பி ஐயாமிஹி ரூம், அவர் தன்னுடைய நாட்களை கொண்டு ரோமை என்ன செய்கிறார், ரோம்ல வந்து இந்த காலண்டரை ஏற்படுத்தியவர் அவர். அது ரோம காலண்டர். இன்னைக்கு ஹிஜ்ரி காலண்டர் இருக்குது, கிபி காலண்டர் இருக்குது. அதே மாதிரி ரோம காலண்டரை அவர் என்ன செய்தார், ஏற்படுத்தினார். அதே மாதிரி மொழி வாரியாகும் தமிழ் மாதங்கள், தெலுங்கு வருட பிறப்பு என்றெல்லாம் இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி ரோமர்களுக்கு என்று அவர்கள் என்ன செய்தார்கள், ஒரு தனியான ஒரு காலண்டரை அவர்கள் ஏற்படுத்தினார்கள், ஐயாம்களை ஏற்படுத்தினார்கள். ஆனால் அந்த இஸ்கந்தர் துல்கர்னைன், நாம் பேசக்கூடிய இஸ்கந்தர் துல்கர்னைன் அவர் பிந்தியவர். நாம் சொல்லக்கூடிய இஸ்கந்தர், குர்ஆன் சொல்லக்கூடிய துல்கர்னைங்கிறது முந்தியார். ஒக்கான முத்தாஹிரன் அனில் அவ்வலி பி தஹரின் தவீலின் அக்தர மின் அல்வை சனத்தின், முந்தைய இஸ்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு மேலாக பின்தங்கியவர். அவங்களுக்கு இவங்களுக்கு இடையில 2000 வருஷத்துக்கு மேல இருக்குது டிஃபரன்ஸ்.
அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்தாரு, இவங்க ஈசா நபிக்கு கொஞ்சம் முந்தைய வாழ்ந்த காழ்ந்தாரு. கான கப்ல ஹாதல் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் பி நஹவி மின் ஸலாதி மிஅதி சனா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மண்ணுக்கு வருவதற்கு 300 வருஷத்துக்கு முன்னால வந்த ஆள் தான் இந்த இரண்டாவது இஸ்கந்தர் துல்கர்னைன் என்று சொல்லக்கூடியவங்க. ஆனா அவர்கள் முதலாவதாக இருந்தவர் என்று எடுத்துக்கொண்டால் அவங்க வந்து இந்த இரண்டாவது இஸ்கந்தரை விட, துல்கர்னைனை விட 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் என்பதை பார்க்க முடிகிறது. வகான வசீருஹு, இந்த இரண்டாவது துல்கர்னைனுடைய அமைச்சராக இருந்தவர் தான் அர்ஸ்தாபாலிஸ் என்று சொல்லக்கூடிய அரிஸ்டாட்டில், பிலாசபர், ஒரு தத்துவ ஞானி என்று அறியப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரிஸ்டாட்டில் இந்த துல்கர்னைனுடைய வசீராக, அமைச்சராக இருந்தார் என்பதை நாம் வரலாற்றில் பார்க்க முடிகிறது. பிலாசபராக இருந்தவர். ஒவ்வல்லதி ஹாரப தாரன் வாதல்ல முலூக்கல் ஃபுருசி வவதி அர்லஹும். இந்த இரண்டாவது துல்கர்னைன் இருக்கிறார் அல்லவா, இவரும் பாரசீகத்தை அடக்கி ஒடுக்கி, ரோமையும் அடக்கி ஒடுக்கி அவர்களை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தவர். ஆனால் அவர் முஸ்லீம் அல்ல, ஒரு கான காஃபிரா, அவர் காஃபிராக இருந்தார். ஆனால் இவர் வாழ்ந்த வரலாறு வருடங்களை நாம் பற்றி கேட்கும் பொழுது மிகவும் குறைவாக இருக்கிறது. ரொம்ப சொற்ப காலம் தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். அவங்க வாழ்ந்தது என்று எடுத்துக்கொண்டால் அவர்கள் பூமியை சுற்றி வருவதற்கு 500 வருஷத்தை எடுத்திருக்கிறாங்க. சுத்தி பூமியை சுத்திக்கிட்டே இருந்தாங்க, அதுக்கு 500 வருஷம். அது அல்லாம எத்தனை காரணங்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆரம்பத்தில் எவ்வளவு காலம் வாழ்ந்திருப்பாங்க. அப்ப நியாயமான வயசு அவர் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் இவருடைய வருடத்தை, இவர் வாழ்ந்த மொத்த வருடத்தை குறித்து சொல்லும் பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அது ஆச்சரியம் என்ன, அவருடைய வயது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.